இந்தியா கனடா இடையே உச்சத்தை தொட்ட மோதல். இந்தியாவுக்கு எதிராக வல்லரசு நாடுகளை மாற்ற முயற்சிக்கும் Canada.
Between agents of the government of India and the killing of a Canadian citizen, Hardeep Singh Nijjar.
India மற்றும் கனடா இடையே வெடித்துள்ள புதிய மோதலால் உலக அரசியல் அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம். இந்திரா காந்தி படுகொலையை தொடர்ந்து kalistan தீவிரவாதிகளுக்கு எதிராகவும் சீக்கியர்களுக்கு எதிராகவும் மிக பெரும் வன்முறை அப்போது வெடித்தது. இதில் பாதிக்கப்பட்ட சீக்கியர்கள் ஆயிரக்கணக்கானோர் ஐரோப்பிய நாடுகளுக்கு அகதிகளாக சென்றனர். அதில் கணிசமானோர் கனடாவை தேர்வு செய்தனர். இதற்கு காரணம் சீக்கியர்களுக்கும் கனடாவிற்கும் இடையே இருந்த பாரம்பரிய உறவு. 1985ஆம் ஆண்டுகளிலேயே இராணுவ வீரர்களாகவும் அலுவலர்களாகவும் தொழிலாளர்களாகவும் சீக்கியர்கள் கனடாவில் வசிக்கத் தொடங்கினர். முதல் குருத்வாரா 1905ஆம் ஆண்டே கட்டப்பட்டது. இந்திரா காந்தி சம்பவத்தை தொடர்ந்து சீக்கியர்களிடையே இந்திய அரசுக்கு எதிரான மனநிலை நிலவி வருவதோடு kalistan தனிநாடு கோரிக்கையும் எழுப்பி வருகின்றனர். தனி நாடு கோருபவர்களை kalistan தீவிரவாதிகள் என இந்தியா அழைத்து வருகிறது. கனடாவில் சுமார் 8 லட்சம் சீக்கியர்கள் வசிக்கின்றனர். இது மொத்த மக்கள் தொகையில் 2.1% ஆகும். இதில் பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதிகளில் கணிசமானோர் வசித்து வருகின்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு கணக்கின்படி கனடாவில் உள்ள சீக்கிய எம்பிக்களின் எண்ணிக்கை 18. ஆனால் இந்தியாவில் 13 சீக்கிய எம்பிக்கள் மட்டுமே இருந்தனர். தற்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்த்து களமிறங்கும் கனடா புதிய ஜனநாயக கட்சியின் தலைவரே ஜக்மீத் சிங் என்ற சீக்கியர் ஆவர். அந்த அளவிற்கு சீக்கியர்களுக்கு கனடாவில் முக்கியத்துவம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் kalistan டைகர் ஃபோர்ஸ் என்ற தீவிரவாத அமைப்பின் தலைவர் Hardeep Singh Nijjar என்பவரை மர்ம நபர்கள் சுட்டுக் கொலை செய்தனர். இது கனடாவில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த மர்ம நபர்கள் இந்திய அரசின் உளவாளிகள் என கனடா பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா, சட்டத்தின் ஆட்சி மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம், இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டோம் என விளக்கம் அளித்துள்ளது. இதனை ஏற்க மறுத்த கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவுக்கான இந்திய உளவு பிரிவு தலைவர் பவன்குமார் ராயை நீக்கி நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக இந்தியாவிற்கான கனடா தூதர் ஆலிவர் சில்வஸ்டரை நீக்கி 5 நாட்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேற இந்தியா உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க அதிபர் ஜோ பிடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், பிரெஞ்சு அதிபர் இம்மானுவேல் மேக்ரன் ஆகியோரை தொடர்பு கொண்ட கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்தியா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகை நிர்வாகம், கனடாவின் குற்றச்சாட்டுகள் கவலை அளிப்பதாகவும் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. G20 மாநாட்டில் கலந்து கொள்ள டெல்லி வந்த கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிடம் kalistan தீவிரவாதத்தை ஒடுக்க வேண்டும் என மோடி வலியுறுத்தினார். ஆனால் இதற்கு பதில் அளித்து பேசிய ஜஸ்டின் ட்ரூடோ, தங்கள் நாடு கருத்து சுதந்திரத்தை ஆதரிக்கும் நாடு என நழுவும் வகையில் பேசினார். தற்போது கொல்லப்பட்ட Hardeep Singh Nijjar 2017 லூதியானா குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடையவர் என்றும் தேடப்படும் தீவிரவாதி எனவும் இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டவர் ஆவார்.